எல்லோருக்கும் வணக்கம். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில போட்டியிட்டு இருந்தார். தேர்தலானது கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று நடந்து முடிந்திருக்கிறது. தேர்தல் முடிவுகளானது ஜூன் நான்காம் தேதி அன்று வர இருக்கிறது. இப்படி இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ராமநாதபுரம் தொகுதியில அந்த மக்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொடுப்பதுல ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த நபர் என்பதை நிரூபிக்கக்கூடிய வண்ணமாகத்தான் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய செயல் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே களத்துல கள பணியாற்ற துவங்கி விட்டார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எத்தனையோ வேட்பாளர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த தொகுதி பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட வேலையில இன்னும் தேர்தல் முடிவுகளே வரல, ஆனா களத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. இந்த வெயிலின் தாக்கம் எல்லாத்துக்குமே தெரியும். இதுவரை நம்ம வந்து கண்டிராத அளவுக்கு வெயில் மிகவும் கடுமையாக இருக்கிறது இந்த கோடை வெயிலானது. அப்ப ஐயா அவர்கள் என்ன செய்யறாங்க, பல இடங்கள்ல ராமநாதபுரம் பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய பல இடங்கள்ல நீர்மோர் பந்தல் அமைப்பது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு அந்த பழங்கள் வழங்குவது, தேவையான தண்ணீர் இதுகளை கொடுப்பது, இப்படின்னு பல விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சு கொண்டிருக்கிறார். இன்னுமே சொல்ல போனா அந்த எலெக்ஷன் அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண்மணி தற்காலிகமாக வாக்குச்சாவடியில பணிபுரிந்த ஒரு பெண்மணியானவர் இறந்து விடுகிறார். அப்ப உடனே அடுத்த நொடியே ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தெரிந்த உடனே அந்த பெண்மணியினுடைய குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் தான் செய்து கொடுப்பதாக ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். பாருங்க எப்படி ஒரு அரசியல் செய்கிறார் என்று. வெறும் ராமநாதபுரம் பகுதி மட்டுமல்ல, ஆஹ் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா சென்னையில, தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் வந்து அந்த நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து மக்களுடைய தாகத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அதே போல சென்னையில வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூட இந்த இதே போல ஒரு விஷயங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அங்கேயும் இதே ஒரு சென்னை சென்னையை பத்தி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அதிகமான வெயில் வந்து தமிழகத்தை பொறுத்தளவுக்கு சென்னையில எப்பவுமே பதிவாகும். ஏன்னா மக்கள் நடமாட்டமும் அதிகம், வாகனங்கள் அதிகமாக போகக்கூடியது, மூணு கடல் கரை வந்து பக்கத்துல இருக்கிறது காரணமாக அந்த வெப்ப காற்று வீசக்கூடும். அப்ப அந்த பகுதியிலும் இதே மாதிரி நீர்மோர் பந்தல் அமைப்பது, மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன அத்தியாவசிய தேவைகளை செய்து கொடுப்பது என்று சொல்லி ஒரு தரமான ஒரு அரசியல் தலைவராக, மக்களுடைய தோழனாக, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அந்த ராமநாதபுரம் தொகுதியுடைய அந்த வெற்றிக்கு பிறகு கண்டிப்பாக அதிமுகவை உறுதியாக கைப்பற்றுவார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், மக்கள் விரும்பக்கூடிய ஒரு மனிதர், மக்களை விரும்பக்கூடிய ஒரு மனிதர். இவரை வந்து யாருமே வந்து விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஏன்னா இந்த நூற்றாண்டுல இந்த தலைவரை விட்டுட்டோம் அப்படின்னா வேறு ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. பாருங்க, ஒரு திமுக தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நூறு மடங்கு சிறந்த தலைவர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட பெற்ற நன்மதிப்பாக இருந்தாலும் சரி, அத்தனை விதத்திலுமே உயர்ந்த ஒரு மனிதர். ஆகையினால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அந்த முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அதிமுகவில் இருப்பாரு. திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த வேலையை முன்னெடுத்து செய்ய போவரும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். அம்மா அவருடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்துல கொடுக்கக்கூடியவரும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். நன்றி, வணக்கம்.